பாபநாசம் அருகே கணபதி அக்ரகாரம் கொலை வழக்கில் ஒருவர் கைது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா கபிஸ்தலம் காவல் சரகம் கணபதி அக்ரகாரம் காவேரி ஆற்றின் கரையோரம் படுதா கொட்டகை போட்டு தங்கியிருந்த பைப் லைன் வேலை பார்க்கும் சீர்காழி சட்டநாதபுரம் கிராமம் பாரதி என்பவர் இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி மர்மமான முறையில் காயங்களுடன் இறந்து கிடந்தார். மேற்படி வழக்கில் தீவிர விசாரணை செய்த காவல்துறையினர் கணபதி அக்ரகாரத்தை சேர்ந்த ரமேஷ் மகன் பிரம்மா என்கிற பிரவீன் என்பவருக்கும் இறந்து போன பாரதிக்கும் ஏற்கனவே கூலி தராமல் இருந்ததில் முன் விரோதம் இருந்ததையும், சம்பவ தேதியில் பிரவீன் குடிபோதையில் சென்று பாரதியிடம் கூலி கேட்டு பிரச்சனை செய்து அவரை அடித்து கொலை செய்ததையும் கண்டுபிடித்தனர். மேற்படி பிரவீன் என்ற நபரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் நியூஸ் செய்திகளுக்காக பாபநாசம் செய்தியாளர் ஜி சிவராஜ்.